நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் முக்கியமான ஒரு விஐபி என்றே சொல்ல வேண்டும் ஒருவரை நாம் இன்று சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர்தான் பிரபல கிரிக்கெட்டர் மலிங்க அவரினால் தேடப்பட்டு தற்பொழுது சமூக வலைத்தளமூடாக பிரபலமடைந்து வரும் முகமது ஃபைனாஸ் அவர்களை இன்று சந்திக்க வந்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபைனாஸ் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமாம் ஃபைனாஸ் அவர்களே, நாங்கள் இன்று இந்த கேவிசியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையில் நீங்கள் எமது பிரதேசத்திற்கும் எமது நாட்டிற்கும் மிகப்பெரிய பெருமையினை ஈட்டி தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய பந்து வீச்சினை இன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பார்வையிடக்கூடியவாறு இன்று நீங்கள் பிரபலமடைந்திருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் இந்த விளையாட்டில் கடந்த எத்தனை வருடங்களாக நீங்கள் இந்த விளையாட்டோடு இணைந்திருக்கின்றீர்கள்? கிரிக்கெட்டில் எவ்வளவு காலமாக விளையாடுகின்றீர்கள்?
ரெண்டு மூணு வருடமா.
இரண்டு மூன்று வருடங்களாக. ஓகே. ஆம், நீங்கள் எவ்வாறு, அதாவது நீங்கள் இந்த விளையாட்டில் உங்களுடைய திறமையினை இந்த எத்தனை மெச்சுகளிலே எத்தனை விளையாட்டுகளினை உங்கள் திறமையினை விளை வெளிப்படுத்தி நீங்கள் இவ்வாறான கிண்ணங்களை பெற்றிருக்கிறீர்கள்? சுமாராக எத்தனை விளையாட்டு எத்தனை மெச்சுகளை விளையாடியதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா?
ஒரு பத்து மேட்ச் விளையாடி.
பத்து மெச்சு விளையாடிக்கின்றீர்கள். நல்லது. ஆம், தற்பொழுது நீங்கள் உங்களுடைய எதிர் ஒவ்வொருவருக்கும் ஒரு இலட்சியங்கள் இருக்கும். ஒருவர் சிலரை சில மாணவர்களை கேட்டால் நான் டாக்டராக வேண்டும், நான் ஒரு ஆசிரியராக வேண்டும், இவ்வாறான பல்வேறுபட்ட லட்சியங்களை வைத்திருப்பார்கள். எனவே நீங்கள் உங்களுடைய லட்சியமாக எதனை நீங்கள் கருதுகின்றீர்கள்? நீங்கள் ஆரம்ப காலத்தில் நீங்கள் எவ்வாறான லட்சியத்தை கொண்டு நீங்கள் உங்களுடைய கல்வியினை நீங்கள் மேற்கொண்டிருந்தீர்கள்?
நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லி.
டாக்டராக வேண்டும் என்ற கனவோடு நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களுடைய கனவு நனவாக வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திப்பதோடு, இந்த விளையாட்டிலே நீங்கள் இன்று பிரபல கிரிக்கெட்டர் மலிங்க அவர்கள் உங்களுடைய அந்த இடது கை பந்து வீச்சினை குறிப்பாக அவதானித்து உங்களை இன்று மக்களால் பேசப்படக்கூடிய ஒருவராக நீங்கள் மாறியிருக்கின்றீர்கள்.
இன்ஷா அல்லாஹ்.
இதை பற்றி நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? இந்த விடயத்தினை பற்றி நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்? உங்களுக்கு என்ன மனதிலே தோன்றுகின்றது? சும்மா சொல்லுங்கள்.
என் மனதில் இலங்கை கிரிக்கெட் விளையாடணும்னு சொல்கிறேன்.
நிச்சயமாக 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 உங்களுடைய இந்த ஆவல் நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அதே போன்று நீங்கள் உங்களை போன்ற உங்கள் வயதிலே இருக்கக்கூடிய, நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு தற்பொழுது பதினான்கு பதினைந்து வயதாக இருக்கும் என்று, உங்களை போல இருக்கக்கூடிய உங்கள் வயதை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற விடயம் என்ன?
இன்ஷா அல்லாஹ்.
எவ்வாறான விடயத்தை நீங்கள் கூறுகின்றீர்கள்? அதாவது விளையாட்டிலே நீங்கள் இதுவரையில் எவ்வாறான அர்ப்பணிப்போடு நீங்கள் விளையாடினீர்கள், எவ்வாறு இந்த திறமையை உங்களுக்குள் வளர்த்து கொண்டீர்கள் என்று பற்றி என்ன கூற கூறுகின்றீர்கள்?
நான் தொலைக்காட்சியினூடாக மலிங்க சார் வீடியோ பார்த்து பார்த்து அவரோட பாணியிலே பந்து வீச தொடங்கினேன்.
Very good, very good. நீங்கள் மலிங்கவினால் ஈர்க்கப்பட்டு நீங்கள் அவரை அவரை ஒத்து நீங்கள் உங்களுடைய திறமையை நான் மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் செய்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக நாம் எதனை ஆழ் மனதிலே சிந்திக்கின்றோமோ, நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று தினமும் ஒரு விடயத்தை நினைக்கின்றோமோ அது எங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்றது. எனவே உங்களுடைய இந்த வெற்றியானது இந்த பிரதேச மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்றே நாம் கருதுகின்றோம். உண்மையில் உங்களுக்கு உங்களை நாங்கள் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று நீங்கள் எமக்காக நீங்கள் தற்பொழுது மிகவும் ஒரு பயணம் ஒன்று சென்று மிகவும் களைத்து வந்திருக்கின்றீர்கள். இருந்த போதிலும் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தினை ஒதுக்கி எம்மோடு இணைந்திருந்தீர்கள். பைனாஸ் அவர்களே, நீங்கள் இந்த சிறு வயதிலே உங்களுக்கான இந்த பக்குவமும் உங்களுடைய இந்த இந்த ஆளுமையையும் நாங்கள் பார்த்து வியப்படைகின்றோம். எனவே உங்களுக்காக நாங்கள் ஒரு சிறு அன்பளிப்பு ஒன்றினை செய்வதற்காக எமது கேவிசியின் ஊடகம் சார்பாக ஒரு அன்பளிப்பு ஒன்றினை இன்று உங்களுக்காக செய்ய காத்திருக்கின்றோம். அதே போன்று எமது பிரதேசத்தை சேர்ந்த ஆஹ் வாங்க ஒருவர், இவர் குச்சவெளியை சேர்ந்த சிம்ரா செலெக்ஷன் உரிமையாளருடைய புதல்வர். உங்களை சந்தித்து உங்களுடைய பேச்சிலே உங்களுடைய வீடியோக்களை பார்த்து உங்களை சந்தித்து ஒரு அன்பளிப்பை வழங்குவதற்காக வந்திருக்கின்றார். ஆஹ் சம்ரி, பேசுங்கள் அவரோட.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஆஹ் கை கொடுத்து. ஓகே, ஆ
நான் உங்களுக்கு வேண்டிய ஒரு கிஃப்ட் கொண்டு வந்தேன். ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே, thank you, நன்றி. ஆம் நேர்களே, எமது இந்த ஊடகத்தின் வாயிலாக எம்மோடு இணைந்து பைனாஸ் அவர்கள் இணைந்தமைக்கு கேபிசியின் வாயிலாக நாம் அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்கள், அதே போன்று அவரை ஊக்குவித்த விளையாட்டு உங்களுடைய விளையாட்டு கிரிக்கெட் அணிக்கும் எமது கேவிசியின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய இந்த திறமையை மென்மேலும் நீங்க வளர்த்து எமது நாட்டிற்கும் எமது சமூகத்திற்கும் பெருமை ஈட்டித் தருவீர்கள் என்று நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Okay, good.